ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் ஜம்பு மகரிஷி அருளிய துல்லிய ஆசினூல் பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. அண்ணலே ஞான தேசிகனே, அறம் தன்னை உலகே பின்பற்ற மண்ணுலகில் மா தரும சேவையை மக்களிடை விதைத்த அரங்கனே, அரங்கனே உன் பெருமை கூறி அகிலமதில் சோபகிருது சால் திங்கள் வரங்களென சதுர்த்திகதி புகர்வாரம். சோபகிருது வருடம் மாசி மாதம் நாலாம் நாள் பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. வழங்குவேன் ஜம்பு மகரிஷி யானும் யானும் துல்லிய ஆசிதனை உலக நலம் பெற உரைப்பேன். ஞானம் அருளி உலகை மீட்க ஞான பண்டிதன் மேலான வழிபாட்டை வழிபாட்டை சரவண சுடரேற்றி வையகம் எங்கிலும் அருளும் அழியாமை தரும் அரங்கமகான் ஆற்றல் மிக்க உபதேசமுடன் வழிபாட்டை வழிபாட்டை கலியுக மக்கள் வணங்கி ஏற்று வருதலுற தெளிவு திடம் ஞான பலமுடன் திருவருள் தரும் குருவருள் கூடி கூடியே உலகோர் சிறப்பர் குறைவில்லா அருள் பொருள் வளம் நாடியே தருமத்தை விட்டகலா ஞானவான்களாக தேறியே மாற்றம் மாற்றம் படைப்பார் உலகினில் மா தவசியின் ஜீவகாருண்ய ஆற்றலை அறிந்து உணர்ந்து அளவிலா சேவை ஆற்றி ஆற்றியே கலிவாழ் மக்கள் அரங்கன் தருமம் காத்திட ஆற்றல் பட தருமம் வளர்த்திட அனைவரும் அரங்கன் மூலம் மூலமாக ஞான தேர்வுடன் முழுமை கண்டு சிறப்பர் காலனை வெல்லும் சக்தி கூடி கட்டாயம் அரங்கன் நோக்கமாக. ஆகவே உலக மாற்றம் புரிந்து அகிலத்தில் ஞான தலைமை மிகைப்பட எங்கும் நிறுவி நிறுவியே மேலவர்கள் துணை குறைவில்லா குறைவில்லா ஞான ஆட்சி குருவரன் ஆட்சி எங்கும் உருவாகி மறைபோற்றும் மாற்றம் நிகழும் மொழிந்திட்ட துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.